முக்குலத்தோர் சமுதாயத்தை அதிமுக அரசு புறந்தள்ளிவிட்டதாக கருணாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: அதிமுக கூட்டணியிலிருந்து முக்குலத்தோர் புலிப்படை விலகியது. முக்குலத்தோர் சமுதாயத்தை அதிமுக அரசு புறந்தள்ளிவிட்டது. தேவர் சமுதாயத்தை சேர்ந்த 8 அமைச்சர்களும் அந்த சமுதாயத்தை புறந்தள்ளிவிட்டனர். இவ்வாறு அவர் கூறினார். கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு திருவாடானை தொகுதியில் கருணாஸ் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தூர்வாரப்படணும்னு நான் கோரிக்கை வச்சேன். அதுக்கு கடைசி காலத்துல 18 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. அந்த 18 கோடி ரூபாயும் ஒரு மெடிக்கல் காலேஜ் என் தொகுதியில வந்திருக்கு. இந்த ரெண்டும் யாரு வந்து வேலை செய்யறா? யாரோ ஈரோட்ல இருந்தோ எங்க இருந்தோ ஒருத்தர் வந்து வேலை செய்யறாரு. ஏன் ராமநாதபுரத்துல ஏ கிளாஸ் கான்ட்ராக்டுக்காரங்களே இல்லையா? ராமநாதபுரம் மாவட்டத்துல பொதுப்பணித்துறையில பதிவு செய்யப்பட்ட கான்ட்ராக்டுக்காரன் இருக்கானா இல்லையா? இதுக்கு எதுக்கு ஈரோட்ல இருந்து, pollachi யில இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, காங்கேயத்துல இருந்து? இப்ப இது என்ன நோக்கம்? உங்களுடைய இலக்கு என்ன? இது எப்படி ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு அரசு இது எப்படி சொல்ல முடியும்? இன்னும் நிறைய இருக்கு.
சார்,
தேர்தல் வர்ற வரைக்கும், கடைசி ரிசல்ட் வர்ற வரைக்கும் இருக்கு. ஓட்டு போறதுக்கு முதல் நாள் வரைக்கும் இருக்கு.
இல்ல, நீங்க நீங்க
முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நீங்க உங்களை வந்து அடையாளம் காமிச்சது சசிகலா அவங்க, அவங்களும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க பெங்களூர்ல இருந்து chennai வரும்போது பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 22 மணி நேரம் தொண்டர்கள் ஃபுல்லாக வரவேற்பு கொடுத்தாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தொண்டர்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லி இருந்தவங்க தற்போது நான் அரசியல்லேருந்து ஓய்வு பெறேன், விலகுறேன் அப்படிங்கிறாங்க.
நீங்க ஒரு நல்ல கேள்வி.
இதெல்லாம் மிரட்டப்பட்டதா நினைக்கிறீங்களா? அவர் எதுவும் மிரட்டப்பட்டிருக்காரு?
இல்ல இல்ல, அதெல்லாம் இங்க மிரட்டுறதுக்கெல்லாம் நாங்க ஆளே கிடையாதுங்க.
இல்ல அவங்க பேக் அடிக்க காரணம் என்ன?
நாங்க மிரட்டினாதான் உண்டு.
இல்ல அவங்க ஏன் பேக் அடிச்சாங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் ஒரே விஷயம் சொல்றேன். நீங்க நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இது இன்றைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும். 1957 தென் மாவட்டங்கள்ல ஒரு ஜாதி பிரச்சனையை உருவாக்குனாங்க அன்றைய காங்கிரஸ் கட்சி. கக்கன் காவல்துறையினுடைய அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் உருவாக்குனாங்க. ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு உள்ளவர், ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, வெள்ளையர்களால் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்ட 2 நபர், பாலகங்காதர திலகர் வட மாநிலத்தில், தென் மாநிலத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அப்பேற்பட்டவரையே ஃபார்வர்ட் பிளாக்ங்கிற கட்சி யாருடைய கட்சிக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருந்த வரலாறுகளை புறந்தள்ளி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர் சமூகத்தையும் மற்ற ஒரு சில அவர் சார்ந்த கவுண்டர் கொங்கு கவுண்டர் சமூகத்தையும் கையிலே எடுத்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தை புறந்தள்ள வேண்டும் என்ற முடிவெடுத்திருக்கிறார். சில பேர் நாங்கள் சார்ந்த சமூகத்தை குற்றப்பரம்பரை என்று கீழ்த்தரமாகவும் கேவலமாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில தலைவர்கள். அது மீம்ஸாக சமூக வலைதளங்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், நாங்கள் குற்றப்பரம்பரை அல்ல, கொற்ற பரம்பரை என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். அதே நேரத்திலே இந்த கொற்ற பரம்பரையாக இருந்த இந்த மக்கள் இன்றைக்கு அடிப்படை இடஒதுக்கீடுகளை கேட்பதற்கு நீண்ட காலங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை, மறுக்கப்படுகிறது. அதற்கு மாறாக எங்கள் சமூகத்தை புறந்தள்ளுவதற்கு எடப்பாடி தலைமையிலான அரசும் என் சமூகம் சார்ந்த 8 அமைச்சர்களும் ஒன்றாக இணைந்து இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள். சமூக நீதியிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எண்ணற்ற சமுதாய மக்களை புறந்தள்ளி ஒரு சில சமுதாயத்தை தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இந்த இக்கட்டான இந்த அவசர கால கோலத்திலே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதே எடப்பாடி பழனிசாமியை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு காசுகளை வாங்கி கொடுக்கும் கமிஷன் ஏஜென்ட் என்றெல்லாம் விமர்சனம் செய்திருக்கிறார். அதை யாரும் மறுப்பதற்கில்லை. அந்த நிலையில் அப்பேற்பட்டவருடைய கோரிக்கைகளுக்கு அடிபணிந்த அரசியலுக்காக இன்றைக்கு எங்கள் சமூகத்தை புறந்தள்ளி இருக்கக்கூடிய நிலையில், எங்களுக்கான இடஒதுக்கீடுகள் மறுக்கப்படுகின்ற ஒரு நிலையில் தொடர்ந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட இந்த முக்குலத்தோர் புலி